மாட்டுக்கு பரிசு கிடையாது. நாங்க பாத்துக்கிட்டே இருக்கோம். வீடியோ காமிச்சோம், அந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது. நாங்க வீடியோ எடுக்க போறோம். ஓட்டாளி சாரதிகள் கரெக்டா ஓட்டிக்க சப்போர்ட் பண்ண தெரிவிச்சுட்டாங்க. அந்த பாட்டுக்கு அந்த மாட்டுக்கு ஓட்டாளிக்கு தர சங்கத்துல இருந்து ஊதிக்க போறோம். அதனால ஊத்தி ஊத்திக்கு அந்த ரெண்டு சாரதிகளை மட்டும் அவங்கவங்க மாட்டை மட்டும் ஓட்டுங்க. பின்னாடி வர டூ வீலரு டூ வீலரு இன்னைக்கு சாவி பறிமுதல் பண்ண போறோம், ஃபைன் போட போறாங்க, பாத்துக்க. அதனால பின்னாடி வர டூ வீலர்ல போய் நின்னுக்க. விழா கமிட்டி பேஜ் அணிஞ்சவங்க மட்டும் வாங்க. காவல்துறை அதிகாரி வர வண்டியை தவிர பாக்கி எந்த வண்டி வந்தாலும் ஃபைன் விழுகு. வீடியோ எடுக்கிறாங்க, நம்பரை போட்டோ ஷூட் பண்றோம். ஒவ்வொரு டூ வீலரும் பின்னாடி வர அந்த வண்டி நம்பரை போட்டோ ஷூட் பண்ணி ஃபைன் போட போறோம். பாத்துட்டு மாட்டு ஓனர் வண்டி இருந்தாலும் அது சங்கத்துல தெரிவிச்சோம்.
அது சங்கத்துல தெரிவிப்போம்.
அந்த வண்டிக்கு ஓனருக்கு தர
அந்த வண்டிக்கு ஓனருக்கும் தடை. பாத்துக்க. அதனால வண்டி பின்னாடி எந்த வண்டியும் டூ வீலரோ போகக்கூடாது.
வண்டி பின்னாடி கேட்டுக்கொள்கின்றோம். One two three.
போட்டு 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 நடைபெற்று கொண்டிருக்கும் தேர்தலுக்கு இரண்டாம் சுற்றில் பதினேழு வண்டிகளில் முதலாவதாக எண்டிப்பட்டி, இரண்டாவதாக கூடலூர் கே எம் பட்டி, மூன்றாவதாக அணைப்பட்டி கே கே பட்டி, நான்காவதாக கூடலூர் சின்ன ஓலாபுரம், ஐந்தாவதாக தூத்துக்குடி, ஆறாவதாக சிவகங்கை, ஏழாவதாக புதுக்கோட்டை, எட்டாவதாக மதுரை மாவட்டம், பத்தாவதாக ராமநாதபுரம் மாவட்டம், பதினொன்றாவதாக மாவட்டத்திற்கு ஒரு மாடு.
ஸ்லோ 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 போய்
ரோட்டு முழுக்க கம்பு கொம்பு தலையா தெரியுது பாரியா. இங்க பாரு, ரோட்டு முழுக்க கம்பு கொம்பு தலையா தெரியுது. பல்லாப்பழத்துல ஈ முத்த மாதிரி மாட்டுகளா குதிரைகளா கண்கல்லா காட்சி இறங்கி விடுறா போறது. தற்சமயம் முதலாவதாக எண்டி பட்டிக்கு பெருமை சேர்த்திட, கூடலூர் கே எம் பட்டிக்கு பெருமை சேர்த்திட பகவதிராஜ் நினைவாக யாதிகா இணைந்து சொக்க சேவா அதனை ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன். இரண்டாவதாக வெண்டி பட்டிக்கு பெருமை சேர்த்திட பவி வசந்த் இணைந்து பிரேம். மூன்றாவதாக அணை பட்டிக்கு பெருமை சேர்த்திட ஐயா மது பேருங்க கம்பம் பிரதாபானே கம்பம் ராயப்பம்பட்டி இணைந்து பிரதாப் இணைந்து நேதாஜி நினைவாக சி எம் காமேஷ் பிரதாப்.
ஸ்லோ
நான்காவதாக போய்க்க போய்க்க அலன்னு சொல்லி போய்க்க செல்லு முருகன் பேருங்க செல்லு முருகன் நம்பர் பேரே சொல்லல. செல்முருகா நம்பர் எத்தனையா? மூணு. பாலகுமார் நினைவாக லோடுமேன் சிவா இணைந்து சதீஷ் அணைப்பட்டி கே கே பட்டி இணைந்து நடந்து முடிந்த அவர்கிட்ட கொடுத்தனே. நடந்து முடிந்த தேர்தலில் முதல் சுற்றில் முதலாவதாக வெற்றி பெற்றது கூடலூர், இரண்டாவதாக வெற்றி பெற்றது கே கே பட்டி, மூன்றாவதாக வெற்றி பெற்றது கம்பம், நான்காவதாக வெற்றி பெற்றது கே எம் பட்டி.
ஸ்லோ பஸ்.
நடைபெற்று கொண்டிருக்கும் தேர்தலுக்கு இரண்டாம் சுற்று தற்சமயம் முதலாவதாக பகவதிராஜ் பாலகுமார் நினைவாக சிவா இணைந்து பத்து பட்டு கேட்க பட்டுக்கு பெருமை சேர்க்கிறார். ஓட்டி வருகின்ற சாரதி செல்முருகன். ஐந்தாவதாக
ஸ்லோ.
அதானே இதானே அது அமரன் ஓட்டி வர்றது. ஆமா, ஏ சிவானே நம்பர் எத்தனை? ரெண்டா நம்பரா? பகவதி ராஜ் அது போன செட்ல ரெண்டா? இருபது இரண்டாவதாக கே கே பட்டி, மூன்றாவதாக கம்பம், நான்காவதாக கே கே எம் பட்டி. நடைபெற்று வருகின்றோம் இரண்டாம் சுற்று. தற்சமயம் முதலாவதாக கொடியை நோக்கி கம்பம் ராயப்ப மட்டிக்கு பெருமை சேர்க்கிறார். Prathap இணைந்து நேதாஜி நினைவாக சி எம் காமேஷ் பிரதர்ஸ் அதை ஏற்றி வருகின்ற சாரதி நவீன். இரண்டாவதாக பகவதிராஜ் நினைவாக யாருசால் இணைந்து கொக்கத்தேவார் அதை ஏற்றி வருகின்ற
யோ வாயோ வண்டி.
பாலகுமாரி பாலகுமார் நினைவா டூலரு சரவணா முன்னாடி வந்துரு. சரவணா முன்னாடி சொல்லி சொல்லுவாங்க, தயவு செய்து முன்னாடி வந்துரு. ஸ்கூட்டி முன்னாடி வந்துருங்க, வாங்க. அதான் சொல்லி முன்னாடி வந்துருங்க. அண்ணே முன்னாடி வந்துருங்க. அண்ணே அண்ணே அன்பா சொல்றேன், மூணு பேர் முன்னாடி வந்துருங்க. வாங்க, அலன் சொல்லி முன்னாடி வாங்க வாங்க. அண்ணே அலன் சொல்லி போட்டு போட்டேன், அலன் சொல்லி போட்டேன். நடைபெற்று கொண்டிருக்கும் தேர்ந்தெடுத்து இரண்டாம் சுற்றில் தற்சமயம் முதலாவதாக கொடியை நோக்கி கம்பம் மாநகருக்கு பெருமை சேர்த்திட Prathap இணைந்து ராயப்பம்பட்டி நேதாஜி நினைவாக சி எம் காமேஷ் பிரதர்.
ஏய் வாடா வாடா, ஏய் வாடா.
இரண்டாவதாக பாலகுமார் நினைவாக லோடுமேன் சிவா இணைந்து கத்தி அணை பட்டிக்கு கே கே பட்டிக்கு. ஏய் சரவணா முன்னாடி வாயா, நீங்க வாயா முன்னாடி.
ஸ்லோ ஸ்லோவா ஸ்லோ.
மாடு உங்களை பார்த்து அப்படியே நிக்கிறா இல்லையா? அண்ணே வாணே, ஏய் ஸ்கூட்டினே, ஏய் ஸ்கூட்டி வாணே முன்னாடி வாங்கண்ணே முன்னாடி.
பாட்டு பாட்டு பாட்டு.
அளவு சொல்லி போய்க்க. ஏய் படுத்துரு, வாங்க முன்னாடி வாங்க. அன்பா சொல்ற கேளுங்க.
நம்ம ஸ்லோ ஸ்லோ
பைக்ல வராயா, வாயா முன்னாடி. டேய் எத்தனை பேர் ரோட்ல இருந்து வேடி பாக்குறாங்க, உங்களை மாதிரி டூ வீலர்ல வராங்க. டேய் மாடு பிரிக்கிறாங்க வாங்க. அன்பா சொல்ற வாங்கண்ணே. மஞ்சள் கலர் பனியன் அப்பாச்சி முன்னாடி வந்துரு, வா முன்னாடி வந்துரு வா.
ஸ்லோ.
டேய் வாங்கண்ணே, எதுக்குண்ணே உங்களுக்கு எத்தனை வேலை என்னண்ணே?
வாங்கண்ணே. ஏய் முன்னாடி வந்துறியா? தண்ணிக்கெல்லாம் முதல்ல வச்சுட்டு வரேன். வா முன்னாடி வா, காத்தி முன்னாடி வந்துருங்க.
போடு
ஏய் கருப்பு சட்டை மூணு பேர் வரீங்க. வாங்க முன்னாடி வாங்க, அன்பா வாங்க. வாங்க, கொடிக்கு போறீங்க, கொடிக்கு போறதா போங்கண்ணே.
போடு.
நடைபெற்று கொண்டிருக்கும் தேர்ச்சிக்கு இரண்டாம் சுற்று முதலாவதாக பி கம்பம் ராயப்ப பட்டிக்கு பெருமை சேர்த்திட பிரதாப் இணைந்து நடந்து முடிந்த தேர்ச்சிக்கு முதல் சுற்று முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக கே கே பட்டி, மூன்றாவதாக கம்பம், நான்காவதாக கே எம் பட்டி. நடைபெற்று கொண்டிருக்கும் தேர்ச்சிக்கு இரண்டாம் சுற்று முதலாவதாக கம்பம் பிரதாப் இணைந்து ராயப்பம்பட்டி நேதாஜி நினைவாக ஜி எம் காமேஷ் பிரதர், இரண்டாவதாக நினைவாக கம்பம் ரஹீம் ராவுத்தார்,
ஐயா போட்டோம்.
மூன்றாவதாக பாலகுமார் நினைவாக லோடுமேன் சிவா இணைந்து நத்தீஷ், நான்காவதாக யார் அம்மன் விட்டுறா? ஆமா, கூடலூர் இலக்கிய ஆர்மி இணைந்து கருப்பூர் வீரையா சேர்வை நான்காவதாக. கடுமையா அண்ணே வண்டி கொஞ்சம் ஸ்லோவா போகணும், மாடு எங்கேயோ வருது. நம்ம ஒரே தான் தூக்கிட்டு போனீங்கன்னா பந்தயம். நேதாஜி நினைவாக ஜி எம் காமேஷ் பிரதர். போ போ போய் ராமா போய் திருப்பிக்க போ, போய்க்காங்க. இந்த நாள் இடைவெளிக்கு பிறகு நான்காவதாக சந்திர ஊட்டி வர மாட்டாங்க. தென்பேட்டி மருது பாண்டியர் வெள்ளாளத்தேவர் இணைந்து எம் ஆர் கௌசிக் மகாதேவ் உப்பார்பட்டி உப்பார்பட்டி நான்காவதாக. நடந்து முடிந்த தேர்ந்தெடுத்து முதல் சுற்றில் முதலாவதாக வெற்றி பெற்றது கூடலூர், இரண்டாவதாக வெற்றி பெற்றது கே கே பட்டி, மூன்றாவதாக வெற்றி பெற்றது கம்பம், நான்காவதாக வெற்றி பெற்றது கே எம் பட்டி. நடைபெற்று கொண்டிருக்கும் தேர்ந்தெடுத்து இரண்டாம் சுற்றில் முதலாவதாக கே கே பட்டி. பிரபு நினைவாக கம்பம் ரஹீம் ராவுத்தர், ரஹீம் ராவுத்தர் அதனை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வம். ரஹீம் ராவுத்தர் அதனை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வம். மூன்றாவதாக பாலகுமார் நினைவாக லோடு மெயின் சிவா இணைந்து நத்தீஷ். முன்னாடி வண்டியை பார்த்து வாங்க, போய்க்க போய்க்க போய்க்க. நத்தீஷ் அதை ஓட்டி வருகின்ற சாரதி செல்முருகன் அணைப்பட்டி கே கே போய்க்க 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 போய்க்க. என்ன என்ன அப்படியே டூ வீலர் நிப்பாட்டி விடுங்க, வாங்க டூ வீலர் வாங்க, போங்க அப்படியே போய்க்க.
இந்த வேற எறும்பு மாடு.
அணைப்பட்டி கேட்க போய்க்க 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 போய்க்க. அண்ணே அண்ணே அப்படியே டூ வீலர் நிப்பாட்டி விடுங்க.
டேய் பின்னாடி பார்த்து வாங்கடா.
வாங்கண்ணே, கூட வாங்கண்ணே, போங்க, அப்படியே போய்க்கோங்க. அண்ணே கூசாம நிப்பாட்டி விடுங்கண்ணே வண்டியை. அண்ணே அண்ணே ரஞ்சித் அண்ணே திருப்பிக்காங்க. அண்ணே வீரண்ணே ஒதுக்கியா, பின்னாடி மாடு வீரண்ணே வீரண்ணே மாடுண்ணே. ஏய் பின்னாடி சூதானமா ஓடுவானே. போய்க்க போய்க்க. விக்னேஷ் பிரபு நினைவாக கம்பம் ரஹீம் ராவுத்தார் பஸ் அப்படியே வளவுபுரம் பஸ்.
ஸ்லோ
கடுமையான போராட்டம். நவீனா கே கே பட்டி தெய்வமா சுருளிப்பட்டி கம்பம் இணைந்தா. ஏய் நிப்பாடு அண்ணே நவீன நிப்பாடு விண்ணே. நவீன கம்ப கொடுத்து ஓடி வந்துட்டு இருக்கான். கார்த்தி கார்த்தி ஏய் யாரு சப்போர்ட் பண்ணாயா? திறமைக்கு போடுங்க சார், குண்டியில போடுங்க சார், போடுங்க சார் குண்டியில. முதல் இடத்தை பிடிப்பதற்கு தெய்வமா செல் முருகனா நவீனா சந்திரனா? கடுமையான போராட்டம். நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். இவன் ஓட்டிட்டு வர மாதிரி ஓடி செந்தில் சேர்வை எஸ் எம் பி பவித்ரன் ஐந்தாவதாக. கடுமையான போராட்டம் பிறகு ஐந்தாவதாக நடந்து கொண்டிருக்கும் தேஞ்சிட்டு இரண்டாம் சுற்று. தற்சமயம் முதலாவதாக சுருளிப்பட்டி விக்னேஷ் பிரபு நினைவாக கம்பம் ரஹீம் ராவுத்தர் ரஹீம் ராவுத்தர் தெய்வம் துணைச்சாரதி வினேஷ். இரண்டாவதாக பொன்பேத்தி மருது பாண்டியர் வெள்ளாளத்தேவர் இணைந்து எம் ஆர் கௌசிக் மகாதேவ் உப்பார்பட்டி உப்பார்பட்டி அதனை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். மூன்றாவதாக பாலகுமார் நினைவாக லோடுமேன் சிவா இணைந்து ஹத்தீஷ் அணைப்பட்டி கே கே பட்டிக்கு பெருமை சேர்க்கிறார்.
ஸ்லோ ஸ்லோ
அதனை ஓட்டி வருகின்ற சாரதி செல்முருகன்.
அப்படியே ஸ்லோவா பாஸ்.
நான்காவது நான்காவதாக ரொம்ப Prathap இணைந்து நேதாஜி நினைவாக ஜி எம் காமேஸ்வரர். ஐந்தாவதாக செந்தில் சேர்வை எஸ் எம் பி பவித்ரன் போடிக்கு பெருமை சேர்க்கிறார்.
போ பாஸ். பின்னாடி போய் மாட்டை எடுக்கவே முடியல. லே பின்னாடி மாடு வருது பாருங்க.
ஐந்தாவதாக அதை ஓட்டி வருகின்ற சாரதி சிவன்.
என்னங்கடா ஏலே, பின்னாடி மாடு வருதுடா, ஒதுக்கிங்கடா.
ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வண்டிகள், ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம்.
தக்காளி என்னங்க
போய்க்க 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 அப்படியே போயிட்டாரு. டூ வீலர் முன்னாடி வந்து முன்னாடி வாங்கினேன். என்ன அஞ்சு வண்டி இப்படி வருது உங்களுக்கு என்ன வேலை அதையா சொல்லுங்க.
போ பாஸ்.
வாங்கினேன் அன்பா சொல்றேன் கேளுங்கண்ணே. உங்களை பார்த்து பத்து வண்டி வருங்கண்ணே.
ஐயோ
மாடுதானே வருது, வாங்க. ஓட்டாளி பின்னோக்கி இருக்காங்க ஓட்டுறதுக்கு. நடைபெற்று கொண்டிருக்கும் தேஞ்சிட்டு இரண்டாம் சுற்றில் ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக சுருளிப்பட்டி விக்னேஷ் பிரபு நினைவாக மந்தக்காய். மாடு பிரிக்கிறாங்க வாங்க. எப்படி செய்றீங்க? வாங்க பின்னாடி.
தற்சமயம் முதலாவதாக விக்னேஷ் பிரபு நினைவாக கம்பம் ரஹீம் ராவுத்தர் ரஹீம் ராவுத்தர் அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே போட்டி தெய்வம் குறைத்தார் வினி. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக கம்பம் Prathap இணைந்து நேதாஜி நினைவாக சி எஸ் ராமேஷ் பிரதர் அதை ஓட்டி வருகின்ற சாரதி நவீன். கடுமையான போராட்டம். நவீனா தெய்வமா கம்பம் ராயப்பன்பட்டி இணைந்தா சுருளிப்பட்டி கம்பம் இணைந்தா கடுமையான போராட்டம். மூன்றாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டியர் வெள்ளாள தேவர் இணைந்து எம் ஆர் கௌசிக் மகாதேவ் உப்பார்பட்டி உப்பார்பட்டி. நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு உப்பார்பட்டி உப்பார்பட்டி. நான்காவதாக பாலகுமார் நினைவாக லோடுமேன் சிவா இணைந்து கர்த்தீஷ். அதை ஓட்டி வருகின்ற சாரதி செல்முருகன். அணைப்பட்டி கே கே பட்டிக்கு பெருமை சேர்த்திடா. ஐந்தாவதாக Senthil Servai M S M P Pavithran போடிக்கு பெருமை சேர்த்திடா. அதை ஓட்டி வருகின்ற சாரதி சிவன். ஆறாவதாக கூடலூர் இலக்கியன் ஆர்மி இணைந்து கருப்பூர் வீரையா சேர்வர். அதை ஓட்டி வருகின்ற சாரதி அமரன். ஆறு வண்டிகள் எல்கையை நோக்கி ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். அண்ணே வேணும், அப்படியே பொறுமையா போறேன், அப்படியே போறேன், அப்படியே போயிட்டே இருந்தேன். ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். கே கே பட்டி தெய்வமா, நவீனா, சந்திரனா, செல் முருகனா, அமரனா? ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக டூலர் வானே வாங்கனே. மாடு எப்படின்னா டூலர் பார்த்தா நிக்காதானே மாடு. ஏடே நீங்களும் மாடு வளர்க்குறீங்க, அப்புறம் மாடு பார்த்தா வண்டியை பார்த்தா நிக்காதானே. ரோட ஃப்ரீயா விடுங்க, ஓடி வரட்டேன். நீ பேசி விட்டு.
ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வண்டிகள். பதினேழு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். ஓட்டாளி உள்ளோட்டி விரந்து ஓடிக்கிறீங்க, யாரும் மறைச்சு ஓட்டக்கூடாது, விரந்து ஓடிக்கிறீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பமா, தேனி மாவட்டம் சுருளிப்பட்டி கம்பமா, பொன்பேத்தி மருதுபாண்டிய வெள்ளாள தேவா, உப்பார்பட்டி மாரியப்ப பிள்ளையா? கடுமையான போராட்டம். தேனி மாவட்டம் அனுமந்தப்பட்டி கே கே பட்டியா? ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் ரவி ராவுத்தா விக்னேஷ் பிரபு நினைவாக சுருளிப்பட்டி அவருடைய மாடு முதலாவதாக.
ஸ்லோ ஸ்லோ ஐயா போட்டு ஐயா போட்டு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் கம்பம் பிரதாப் ராயப்பன்பட்டியை சேர்ந்த காமேஸ்வருடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேத்தி மருதுபாண்டிய வெள்ளாள தேவர் உப்பார்பட்டி எம் எஸ் மாரியப்ப பிள்ளையுடைய மாடு மூன்றாவதாக. நான்காவது பரிசு பெறுவதற்கு அணைப்பட்டி கே கே பட்டி. தயவு செய்து ஓட்டாளி உள்ளாட்டி யாரும் மறிச்சுக்கிறாங்க, விரட்டு ஓடிக்கிறீங்க. மறிச்சு ஓட்டுனீங்கன்னா பரிசு இல்ல. ஓட்டாளி உள்ளோட்டிகள் கவனம், மறிச்சு ஓட்டினா பரிசு இல்ல. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் ரஹீம் ராவுத்தார் சுருளிப்பட்டியை சேர்ந்த விக்னேஷ் பிரபுவுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் Prathap.
வாயா வாயா வாயா.
இரண்டு மூன்றாவதா தேனி மாவட்டம் உப்பார்பட்டி சேர்ந்த ராம்நாத். ஓட்டாளி உள்ளோட்டி மண்ணு யாரும் மறுத்துக்கிறாங்க, விரட்டு ஓடிக்கிறீங்க.
தம்பிகரி அப்படியே ஓரம் கட்டி நிப்பாட்டியாங்க. நடைபெற்று கொண்டிருக்கும் தேர்ந்தெடுத்து இரண்டாம் சுற்றில் தற்சமயம் முதலாவதாக முதல் இடத்தை பிடிப்ப ஓரமா பண்ண கவிதா ஓரமா போடுங்க, மாடு ஓரமா போடு. முதல் இடத்தை பிடிப்பதற்கு சுருளி பட்டிக்கு பெருமை சேர்த்திட விக்னேஷ் பிரபு நினைவாக கம்பம் ரஹீம் ராவுத்தர் ரஹீம் ராவுத்தர். அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வம் துணைச்சாரதி வினே. அண்ணே அண்ணே எல்லுக ஓட்டு ஓட்டுவாங்களே வாங்கண்ணே. எத்தனை டைம்ல அன்பா சொல்றேன் வானே. என்னண்ணே மாடு வீடியோ கூட பாருங்க உட்காந்து. என்னண்ணே இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்க, வீம்புக்கு வர மாதிரி வந்துட்டு இருக்க. அன்பா சொல்றேன்னு சொல்லிக்கிறேன், அப்புறம் மறுபடியும் வந்துட்டே இருக்கீங்க. போட்டு போட்டு முதல் இடத்தை பிடிப்பதற்கு சுருளி பட்டிக்கு பெருமை சேர்த்திட விக்னேஷ் பிரபு நினைவாக கம்பம் ரஹீம் ராவுத்தர் ரஹீம் ராவுத்தா. அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வம் துணை சாரதி வினே. இரண்டாவதாக கம்பம் மாநகருக்கு பெருமை சேர்த்திட யாரும் இறங்கி ஓட்டாத மரம் இறங்காத, விழித்து ஏறிக்க விழித்து ஏறிக்க விழித்து ஏறிக்க விழித்து ஏறு விழித்து விழித்து. ரெண்டு வண்டி ரிசல்ட் பாத்துக்கோங்க. மூணாவது பொன்பேட்டி மருது பாண்டியர் வெள்ளாள தேவர் எம் ஆர் கௌசிக் மகாதேவ் உப்பார்பட்டி. நான்காவதாக அணைப்பட்டி கே கே பட்டி செல்முனி ஓட்டு வந்த மாடு பாலகுமார் நினைவாக லோடு மெச்சுவாரி ரசி.
ஏ ஓரமா.
பார்வையாளர்கள் வண்டிக்கு போட்டிக்கு போன வண்டி ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கு. பார்வையாளர் கொஞ்சம் வண்டிக்கு இடம் விடுங்க, பாடுபட்டு கொடுங்க. பின்னாடி அந்த மினி பஸ் வருது, நின்று வாங்க, நின்று நின்று வாங்க, பொறுமையா நின்று வாங்க. ரேஸுக்கு போன வண்டி ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கு.